இந்த குரானில் வந்து ஒன்று உன்னால் ஒரு தப்புமே உன்னால் நீ என்ன எவ்வளோ தின்னாலும் சரி இந்த குரானில் வந்து ஒரு தப்புமே உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. நீ வேணால் முடிஞ்சால் நீ உனக்கு குரானை கூட கையில் தரேன், நீ வேணால் முடிஞ்சு படித்து ஏதோ ஒரு தப்பை கண்டுபிடிச்சிக்கிடா. சரி ஓகேடா நான் நம்புறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அவன் என்ன சொன்னான்னா, இது வந்து நிறைய விஷயங்கள் வந்து உண்மைன்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்கடா. பழைய பேர் வந்து பாஸ்கர், புது பேர் வந்து அப்துல் பஷீர். அதில் இன்னொன்று என்ன தகவல்னா, எங்கள் அப்பா வந்து ரஜினி ஃபேனுங்கிறதுனால எனக்கு வந்து பாஷானே பே அப்பயே சின்ன வயசாக இருக்கும்போதே பாஷான்னு பேர் வச்சிட்டாங்க. இன்ன வரைக்கும் ஊரில் போடும்போது ஊரில் போடுறது கூட அதிகமாக மேக்ஸிமம் எங்கள் அப்பா ஃப்ரெண்ட்ஸு இல்லை எங்கள் அப்பா ஏஜ் உள்ளவங்க எல்லாருமே மேக்ஸிமம் பாஷான்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் நான் அப்புறம் அதை வச்சு எங்கள் இமாம்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி பாஷான்னு வச்சுக்கலாமா அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு எனக்கே ஆனால் அந்த பேரில் ஆனால் விருப்பம் இல்லை. ஆனால் நான் அதுக்கு முன்னாடி ஒரு பேரை தேட்டேன், இன்டர்நெட்டில் தேட்டேன், இந்த மாதிரி ப பாஸ்கர் ச பேஸ் பண்ணி பசீருங்கிற பேரை தேட்டேன். இமாம்கிட்ட போய் சொல்லும் போது பசீர்னு வைக்கக்கூடாது, வந்து அல்லாவுடைய பேர், அதனால் முன்னாடி வந்து அப்துல் சேர்த்துக்குன்னு சொல்லிட்டு அப்துல் பசீர்னு சொல்லிட்டு அவரோட இதுலேயே வந்து அப்துல் பசீர்னு வச்சேன். என்னோட எனக்கு அப்பா இல்லை, அம்மா ஒருத்தவங்க, அம்மா இருக்காங்க. தங்கச்சி வந்து ஒரே ஒரு பொண்ணு, இப்போ டுவெல்த்து படிக்குது. டுவெல்த்து முடிச்சுட்டு இப்போ காலேஜ் ஃபஸ்ட் இயர் ஜாயின் ஆகிருக்குது. என்னோடய அப்பா வந்து என்னோடய பதினாலு வயசில் இறந்தார். எங்கள் அம் தங்கச்சியோட ரெண்டு வயசாக இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டார். ரெண்டாயிரத்தி எட்டில் இறந்துட்டார் எங்கள் அப்பா. ஆமாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாண்டா முஸ்லீம் உட்காந்து தண்ணி உட்காந்து தண்ணி குடிப்பாங்க, அது வந்து எங்களுக்கு விதிக்கப்பட்ட ஒரு கட்டளை அப்படிங்கிற அப்படிங்க அப்படின்னு சொன்னால், அது இல்லாமல் உட்காந்து தண்ணி குடித்தா வயிறு சம்மந்தமான ஒரு சில நோய்கள்லாம் வராமல் இருக்கும்டா. ஏன்னா நம்ம நின்றுட்டு தண்ணி சம்மந்தமாக ஒரு ஆனால் நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் சொன்னான். அப்புறம் என்னென்னா விரல் சூப்பி சாப்பிடுவாங்க. அது அது என் ஃப்ரெண்டு சொல்லும்போது என்ன சொ சொல்லுவான்னா, நாங்கள் வந்து விரல சூப்பி தான்டா சாப்பிடணும், கையில் சுத்தமாக சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவான். அது வந்து நான் வந்து நான் எயித்து படிக்கும் போது ச எங்கள் சயின்ஸ் வாத்தியார் சொல்லியிருக்காரு, ஒரு அந்த செரிமான ரீதியாக அது நடத்தும் போது சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து விரல சூப்பி தான்டா சாப்பிட்ணும், ஏன்னா விரல விரலில் தான் வந்து உள்ளங்கையை நக்கி நக்கி சாப்பிடக்கூடாது, அதில் வந்து நச்சு அதில் வந்து நச்சு இருக்குது, நான் விரல மட்டும் தான் சூப்பி சாப்பிடணும் அப்படிங்கிற சொல்லுவார். இதே விஷயத்தையே வந்து என் ஃப்ரெண்டும் வந்து இந்த மாதிரி விரல சூப்பி சாப்பிடணுங்கிறதெல்லாம் சொன்னான். இந்த ஒரு இந்த மாதிரி ந நிறைய விஷயங்கள் சயின்டிஃபிக்காக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னான். கடல் வந்து ரெண்டு கடல்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்று தடுப்பு இருக்குது, அந்த ரெண்டு கடல் அந்த ஒரு தடுப்பு வந்து இந்த ரெண்டு கடலையும் மீறாது அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு அதில் எல்லாமே ஃபேஸ்புக்லேயே வந்துச்சு. என் ஃப்ரெண்டும் இந்த சயின்டிஃபிக்கான ரீதியாக அதெல்லாம் எனக்கு சொல்ல ஆரம்பித்தான். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் சரி ஃப்ரெண்டு என்ன அவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். இந்த குரானில் வந்து ஒன்று உன்னால் ஒரு தப்புமே உன்னால் நீ என்ன எவ்வளோ தின்னாலும் சரி இந்த குரானில் வந்து ஒரு தப்புமே உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. நீ வேணால் முடிஞ்சால் நீ உனக்கு குரானை கூட கையில் தரேன், நீ வேணால் முடிஞ்சு படித்து ஏதோ ஒரு தப்பை கண்டுபிடிச்சிக்கிடா அப்படிங்கிற மாதிரி சொன்னான். நீ இதில் வந்து சரி ஓகேடா நான் நம்புறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அவன் என்ன சொன்னான்னா, இது வந்து நிறைய விஷயங்கள் வந்து உண்மைன்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்கடா, இன்னும் நிறைய விஷயம் நிரூபிக்கப்படலை, ஏன்னா அதுக்கான கருவிகளோ டெக்னாலஜியோ நம்மக்கிட்ட இல்லை, இல்லாதனால இன்னும் கொஞ்சம் நிரூபிக்கப்படாமல் இருக்குது. அந்த டெக்னாலஜி இருந்துச்சுன்னா அதுவும் வந்து அந்த மீதி எல்லாமே இந்த குரான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உண்மைங்கிறத நிரூபிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். அதை அவன் வந்து ரொம்ப அந்த குரானுங்க குரான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை தான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு தெரியல, அவனுக்கு அல்லா தானே ஒரு கடவுள், இது அவன் வந்து உறுதியாக நம்புறவன் தானே அந்த என் ஃப்ரெண்டு. அப்படிங்கிறப்ப அவன் அவன் அந்த உறுதியாக சொல்லும் போதே எனக்கு வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல்லு நான் வந்து நான் அது வரைக்குமே நான் குரானை படிச்சதில்லை, அதிசயம் நான் டேரெக்டாக படிச்சதில்லை, பசங்க சொல்கிறது இல்லை ஃபேஸ்புக்கில் வர்றது இல்லை இப்போ அந்த சிறு து சிறு சிறு துணுக்கெலாம் வருது அதை படிக்கிறது தான். அதை வச்சு தான் வந்து சரி ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பிடிச்சி போச்சு, இஸ்லாமே பிடிச்சி போச்சு. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு நான் அவன் வந்து கேட்க ஆரம்பித்தான், சரி நீ எவ்வளோ எவ்வளோ நாள் அப்படியே இருப்ப, இஸ்லாத்தை ஏற்றுக்கிடா. சரி ஓகேடா, நீ தான் விதி விதின்ற, அப்போ எனக்கு விதி வந்து அல்லாஹ் வந்து எனக்கு இஸ்லாம் எனக்கு கிடைக்கணுன்னா அல்லாஹ் எனக்கு நான் இது பண்ணி வைப்பான்டா, நீ ஏன் இது பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். அப்புறம் திடீர்னு அவன் அவன் ஃப்ரெண்டும் வந்து விடவே இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு வந்துட்டு இந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டான், நீ இப்போ நீ நாலு வருஷம் கழிச்சு இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன்னு சொல்லி சொல்கிற, இப்போ நீ திடீர்னு நீ வார வாரம் ஊருக்கு போகிற, நீ ஊருக்கு போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி செத்து என்னடா பண்ணுவேன், உனக்கு இஸ்லாம் கிடைக்கலனா நீ நரகத்துக்கு தானே போவ அப்படிங்கிற மாதிரி எனக்கு கேட்க ஆரம்பிச்சுன்னா எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அது உண்மை தானே, நம்ம சரி இஸ்லாத்தை நம்ம களிமா சொல்லிட்டு கூட நம்ம வந்து வெளிப்படையாக காட்டாமல் கூட நம்ம வச்சுக்கலாம், ஆனால் நம்ம களிமா சொல்லிடலாம்னு சொல்லிட்டு அப்புறம் ஃப்ரெண்டு அப்புறம் உடனே அந்த அந்த பிரேக்கு ஒரு fifteen minutes break break hours தான், அந்த பிரேக் ஹவர்லேயே வந்து எனக்கு களிமாவை சொல்லி கொடுத்துட்டான். அப்புறம் அது அடுத்தது வந்து ஒன்று ஒன்றா வெள்ளிக்கிழமை தொழுகை வந்துச்சு, ஜும்மா வந்துச்சு, ஜும் ஜும்மா விடாதுன்னு சொன்னான். அப்புறம் ஜும்மா விடாமல் ஜும்மா மட்டும் ஃபஸ்ட்டு தொழுதுட்டு இருந்தேன். அப்புறம் அடுத்த ரெண்டு மாதம் கழிச்சு நோன்பு வந்துச்சு, அதுவும் விடாமல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது இந்த நோன்பு வைக்கும் போது தான் காலேஜ் ஃபுல்லாக பசங்களை எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பசங்களை தெரிய ஆரம்பிச்சுன்னு அவங்க வழக்கம் போல் என்னடா காசு கொடுத்தாங்களா, இல்லை லவ் பண்ணியா, இல்லை அந்த ஒன்னே தேர்வு. அவன் அந்த ஃப்ரெண்டு என்னோடய நடவடிக்கை பார்த்தோன்னா ஒரு மாதிரி அவன் நிறையா அந்த கிளாஸ் போவான், கராத்தே கிளாஸ் அந்த மாதிரி போவான். அதை வச்சுட்டு உன்னை உன்னையும் டெரரிஸ்ட்டாக மாற்றிட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் நிறைய எனக்கு தெரிஞ்ச அப்போ இருந்ததுக்கு எனக்கு என்ன விளக்கங்கள் தெரியுமோ அதெல்லாம் சொல்ல ஆரம்பித்தேன். சொல்ல ஆரம்பிச்சேன்னா அவங்க சரி அது பெருசாக எடுத்துக்கல, அவங்க வந்து நான் க அந்த கலாய்க்கிறது அதோட அப்படியே அதோட விட்டுட்டு அதோட அப்படியே விட்டுருவாங்க. அப்புறம் நாலு வருஷம் காலேஜும் முடிஞ்சுது. அந்த நாலு வருஷம் முடியறதுக்கு முன்னாடியே அங்கே காலேஜ் படிக்கும்போதே சுன்னத்தும் பண்ணிட்டேன். அங்கே அங்கே உள்ள காலேஜ் இமாம் மூலியமாகவே குரான் ஓதுறது எப்படி ஓதுறதுன்னு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். அதை வச்சு தான் வந்துட்டு நான் குரான் மனனம் செஞ்சது. ஒரு சில வசனங்கள், ஒரு சின்ன சின்ன சூறாக்கள்லாம் வந்து ம மனனம் செஞ்சது, குரானை படிக்க ஆரம்பித்தது எல்லாமே குரானை கற்றுக்கிட்டு ஓதலாமே அங்கே காலேஜ் இமாம் மூலியமாக தான். அதுக்கப்புறம் வந்துட்டு வேலை தேட ஆரம்பித்தேன். வேலை தேட ஆரம்பித்ததில் வந்து நான் என்னோடய சுத் என்ன எனக்கு கரெக்டாக சூழ்நிலை வந்து எனக்கு கரெக்டாக அந்த மாதிரி அமைஞ்சது. என்னென்னா வந்து ஓனரும் வந்து ஒரு முஸ்லீம் ஓனராகவே எனக்கு அமைஞ்சார். நான் ரெண்டு மூணு கம்பெனி தேடி போனேன். அதில் வந்து இந்த கம்பெனி தேடி போகும்போது முஸ்லீம் ஓனரே வந்து முஸ்லீம் அமைஞ்சார். அவர் நல்லா தக்குவாதாரியான ஒரு முஸ்லீமு. அவர் மூலியமாக எனக்கு நான் நிறையா அவரும் நிறைய பேசுவார், தவித்த தவிசமாக நிறைய பேசுவார். அவர் மூலிமா நிறைய நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா நல்லா ஓரளவுக்கு எனக்கு உறுதியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் நிறையாவே அமைஞ்சது. தொழுகை விடாமல் இருக்கிறதுக்கு, உறுதியாக இருக்கிறதுக்கு, இந்த நோன்பு சம்மந்தமான எல்லாமே கரெக்டாக வைக்கிறதுக்கு, அந்தந்த தொழுகை நோன்பு எல்லாமே வந்து கரெக்டாக வைக்கிறதுக்கு எனக்கு கரெக்டாக எல்லாமே வாய்ப்பாக இருந்துச்சு. அது அப்படியே எனக்கு கரெக்டாக போயிட்டு இருந்தது. வீட்டில் மட்டும் கொஞ்சம் மறைச்சி மறைச்சி எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு என் பாப்பாவுக்கு மட்டும் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வேலைக்காக வேண்டி நான் இங்கேருந்து சம்பளம் பத்தாதனால இங்கேருந்து நான் துபாய்க்கு போனேன். துபாய் போய் அங்கே நோன்பு வைக்கும் போது தான் ஃபேமிலி ஃபுல்லாக தெரிய ஆரம்பிச்சிது. அப்புறம் தான் வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். பாப்பாவுக்கு, த சித்தப்பாவுக்கு, மாமா அப்படின்ட்டு எல்லாம் சொந்தக்காரங்களெல்லாம் சொல் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அப்பா கிடையாது, எங்கள் அம்மா பாப்பா மட்டும்தான். ஸோ எனக்கு நெருங்கிய ஃபேமிலியில் எங்கள் அம்மா பாப்பா, அதை விட்டு அப்புறம் எங்கள் தாத்தா பாட்டி மாமா சித்தப்பா அவங்களாம் இருக்கிறாங்க. அவங்க ஸோ அவங்க அவங்க சார்ந்த சொந்தக்காரங்களாம் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே சொ சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் இந்த மாதிரின்ட்டு. இல்லை நான் எனக்கு இதான் நான் நான் இதில் தான் உறுதியாக இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஊருக்கு மட்டும் இன்ன வரைக்கும் நான் இன்னும் ஊருக்கு எதுவும் சொல்ல. சரி ஊருக்கு சொன்னோன்னா எங்கள் அம்மாவை நான் எல்லா சமயத்தில் ஏதாவது சொல்லி குழப்பிடுவாங்களோ, ஏன்னா எங்கள் எங்கள் அம்மா வந்து ஊருக்கு ரொம்ப பயப்படுவாங்க. சரி ஊரில் ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு சொல்லி பயப்படுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எங்கள் அம்மா ஊருக்கு எதுவும் சொல்லாமல் எங்கள் அம்மாவுக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்ட இந்த மாதிரி இதான் உண்மை, படைச்ச கடவுளுங்கிற ஒருத்தன் தான், நீ எப்படி இத்தனை கடவுளை கும்பிட்ற, சிலையை போய் கும்பிட்ற, உனக்கு இதை செய்யுமா அப்படி இப்படின்னு கே கொஞ்சம் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச எனக்கு தெரிஞ்ச வகையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தாவத் கொடுப்பேன். என் பாப்பாவுக்கு நிறையவே தாவத் கொடுப்பேன் இந்த மாதிரின்ட்டு. இதான் உண்மை, உனக்கு ஏதாவது டவுட்னா நீ குரானை வேணா உனக்கு தெரிஞ்ச வரைக்கும் படி, உனக்கு தெரியாத டவுட் எனக்கு கேளு, நான் எனக்கு தெரிஞ்சதுன்னா இது என் ஃப்ரெண்டு சொன்ன வார்த்தை, நீ உனக்கு எந்த இஸ்லாத்தில் எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளு, அதாவது தாவத் பண்ணும்போதே உனக்கு இஸ்லாத்தை எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளு, எனக்கு தெரிஞ்சதை சொல்லுவேன், அது தெரிஞ்சதை நான் கரெக்டாக சொல்லுவேன், எனக்கு தெரியலனா கூட நான் யார்ட்டையாவது கேட்டு வந்து உனக்கு நான் கரெக்டான பதில் உனக்கு சொல்லுவேன், ஒன் ஆர் டூ டேஸில் உனக்கு கரெக்டாக சொல்லுவேன். அதே பதில் தான் என் பாப்பாட்டி சொன்னேன், என்ன நீ கேளு, நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், இல்லைனாலும் எனக்கு யார்ட்டையாவது கேட்டால் தான் நான் சொல்லிடுறேன் அப்படிங்க சொல்ல சொல்லும் போது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்கும். நானும் கொஞ்சம் கொஞ்சமாக தாவத் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அதோட இருக்குது. இப்போ வீட் இப்போ தான் அப்புறம் தாவத் கொடுத்துட்டே வந்து இப்போ இப்போ ரெண்டு மாதம் இப்போ ரெண்டு மாதம் மேலே தான் துபாயிலேருந்து வந்தேன். அப்புறம் டேரெக்டாகவே பேச ஆரம்பிச்சிட்டேன் இந்த மாதிரின்ட்டு. நான் வந்து இஸ்லாத்தில் தான் இருக்க போகிறேன், எல்லாருமே இது இன்னும் என் ஃப்யூச்சர் மட்டும் இதை என்னோடய எதிர்காலம் வந்து இனிமேட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இஸ்லாத்தை நோக்கி தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வீட்லேயும் சொல்லிட்டேன். அப்புறம் என்னோடய நண்பர்களுக்கும் ஒரு சில என்னோட ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு ஒரு சில பேருக்கு மட்டும் சொல்லி வச்சுருக்கேன், இந்த மாதிரி நான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கேன்டா, நான் இதில் தான் நான் இனிமேட்டு பயணிக்க போகிறேன், இதில் தான் இருக்க போகிறேன், இதில் தான் பயணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு சில முஸ்லீம் ஒரு சில நான் இஸ்லாம் இல்லாத நண்பர்களுக்கு வந்து சொல்லி வச்சுருக்கிறேன். இப்போ அதை நோக்கி தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அது மேற்கொண்டு இதிலே வழி இதிலே வழி நடக்கணும்னு சொல்லிட்டு நான் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேலே ஆதரவு வைக்கிறேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.